முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, 2024 நடக்கக்கூடிய தேர்தல் எதற்கான தேர்தல், நாம் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? பிரதமரின் தேர்தலா அல்லது முதலமைச்சரின் தேர்தலா அல்லது வார்டு மெம்பர், வார்டு கவுன்சிலர், பஞ்சாயத்துக்குரிய தேர்தலா என்பதை நாம் முதலில் தெரிந்து வாக்களிக்க வேண்டும். இப்ப 19/4/2024 வரக்கூடிய தேர்தல் பாத்தீங்கன்னா பிரதமருக்கான தேர்தல். பிரதமருக்கான தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில வெற்றி வேட்பாளராக மக்கள் மனதில் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் நரேந்திர மோடி. இந்தியாங்கிற பேரை கூட INDIA புள்ளி வச்சு பிரிச்சு இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாதிகளின் வேட்பாளர் யார்? வேட்பாளர் யாருன்னு கேக்குறேன். வேட்பாளரே இல்லாம 10 பேர் நான் தான் பிரதமர் வேட்பாளர் அடிதடி போட்டுட்டு இருக்கிற இந்த INDA கூட்டணியோட கட்சிக்கு நீங்க வாக்களித்தா இந்தியாவையே புள்ளி வச்சு பிரிச்சிருக்கிறவங்க எப்படி இந்தியாவை பிரிச்சு சூதாடாம இருப்பாங்கன்னு நீங்க நம்ப போறீங்க? இதை விட காமெடியான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எடப்பாடி ஐயாவுக்கு யாரு பஸ்ஸுக்கு டிரைவர்னே தெரியல. ஸ்டாலின் ஐயாவுக்காவது ஏதோ 10 பேர் இருக்கிறாங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு. நம்ம எடப்பாடி ஐயாவோட பஸ்ல யாரு டிரைவர்னே தெரியல. அவர் எதுக்கு தான் டெல்லி நோக்கி போறாருன்னே தெரியல. 39 சீட்டும் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 சீட்டையும் நீங்கள் திமுகவுக்கு அளித்தாலும், 40 சீட்டையும் அதிமுக எடப்பாடிக்கு அளித்தாலும் அந்த பஸ் நமது தமிழ்நாட்டை தாண்டி போக போறதில்லை. அப்படியே போனாலும் பாராளுமன்றத்தை சுத்தி பார்த்துட்டு அங்க போண்டாட்டி சாப்பிட்டு போட்டு அவங்க என்ன நலத்திட்டங்களை கொடுத்தாலும் நாங்கள் புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம் வெளியில வந்து சட்டை கிழிச்சிட்டு மட்டும்தான் வர தெரியுமே தவிர உங்களுக்காக உள் நின்று கேட்க தெரியாது. வலியுறுத்துவோம் நாங்கள் மத்திய அரசை. அதை வேற இப்போ புதுசா சொல்லி பழகி இருக்கிறாங்க, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு. இந்த ஒன்றி பிழைக்கிற அரசுங்களுக்கு ஒன்றிய அரசுன்னு வேற சொல்லி பழகி இருக்காங்க. ஒன்றிய அரசிடம் ஒன்றி பிழைக்கும் உள்ளாட்சி அரசுகளை கேட்டுக்கொள்ளுங்கள். மத்திய அரசின் நிதிகளில் நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறவாதீர்கள். மக்களுக்காக தமிழ்நாட்டில் இருந்து நம் எந்த ஒரு எம்பியோ எந்த ஒரு உறுப்பினரையும் நம் பாராளுமன்றத்திற்கு அனுப்பாத போதிலும் 140 கோடி மக்களும் எனது குடும்பம் என்று மோடி ஐயா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவரது கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாராளுமன்ற வேட்பாளராக என் மண் என் மக்களின் எழுச்சி நாயகன், இளைஞர்களின் புரட்சி நாயகன் அண்ணாமலை எனும் IPS, ex IPS அவர்கள் பொள்ளாச்சி தொகுதியில், பாத்துக்குங்க, பொள்ளாச்சியில கோயம்புத்தூர் தொகுதியில தமிழ்நாட்டோட மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய கோயம்புத்தூர் தொகுதிக்கு பிள்ளையார் சுழி போட வந்திருக்கார். கோயம்புத்தூர்ல இருந்து அவரோட பிள்ளையார் சுழியை போட்டு ஆரம்பிக்க போறாரு இது இந்த திருடர் கூட்டத்தை வேட்டையாடுறதுக்கு. அப்பேற்பட்ட ஒரு எழுச்சி நாயகனுக்காக எங்களால எல்லாம் ஓட்டு போட முடியல, ஏன்னா நாங்களாம் வேற தொகுதி. அவருக்காக வாக்கு சேகரிக்கிறதே இவ்வளவு பெருமையா நினைக்கிறோம். திருடர்கள் 1000 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு முன்னாடி முக்காடு ஓட்டுக்கிட்டு போய் பணத்தை கொடுத்து ஓட்டு கேட்கக்கூடிய அவங்களே தலையை நிமித்தி நெஞ்ச நிமித்தி ஓட்டு கேட்கும் போது ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணாம மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பிரதமரின் வேட்பாளர், மக்களுக்காக தனது பதவியை தூக்கி எறிந்து விட்டு வந்த எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்காக நாங்கள் நெஞ்சை நிமித்திக் கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்போம். அன்பான வாக்காளர் சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தமிழகத்தில் இதை தவிர இன்னொரு முறை மாற்றத்தை கொண்டு வர எவராலும் முடியாது. அன்று நாம் தோற்கடித்த காமராஜரின் மறு உருவமாக, படித்த காமராஜராக, வாழும் காமராஜராக இன்று உங்களுள் உங்களுக்காக உங்களை நாடி உங்களை தேடி உங்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார் நமது அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இந்த முறை தவறவிட்டு விடாதீர்கள். மீண்டும் ஒரு முறை நம் தமிழகத்தை யாரிடமிருந்தும் காப்பாற்ற முடியாது. இந்த கயவர்கள் கூட்டம் கச்சத்தீவை விற்றது போல் நம் தமிழ்நாட்டை சூறையாட்டி விடுவார்கள். மது போதையில் ஒருபுறம் மயங்கடித்து விட்டு, இலவசங்களை கொடுத்து தாய்மார்களை மயங்கடித்து விட்டு நமது வாக்குகளை எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா 50 வயசாதான், ஒரு நாளைக்கு 50 வயசாக்க கூட போகாது நம்மளோட வாக்கு. சிந்திச்சு பாருங்க. காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு போட்டு நம்மளோட நிலைமை எங்க இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அண்ணாட்டிருந்து ஆட்டே போட்ட கட்சிய கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இந்த பக்கம் தயாநிதி, அந்த பக்கம் கனிமொழி, இன்னும் வரப்போற அத்தனை நிதிகளுக்காகவும் நீங்க போஸ்ட் ஓட்டிக்கிட்டுமே மைக்க புடிச்சிட்டு கத்திட்டு இருக்க போறீங்க. உங்கள ஒரு தலைவன் இருக்க வேண்டாமா? நான் பேசுறது திமுக காரங்களுக்கும் அதிமுக காரங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். கடைசி வரைக்கும் நீங்க இந்த நிதிகளுக்காகவே நிதியையும் உங்கள் உழைப்பையும் கொடுத்து தொண்டனாகவே போக போறீங்களா? பாஜக நினைச்சுக்குங்க, இன்னைக்கு தொண்டனா இருக்கிறவன் நாளைக்கு தலைவனாகலாம், நாளைக்கு தலைவனா இருக்கிறவன் தொண்டனாகலாம். நிரந்தரமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே பாரத மாதா வாழ்க என்று சொல்வார்கள். தனி மனித கோஷமே கிடையாது. இப்படி ஒரு கட்சியின் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களின் முகமாக, உங்களின் முகமாக, எங்களின் முகமாக, நம் அனைவரின் முகமாக மாற்றத்திற்காக, தமிழகத்தின் மாற்றத்திற்காக, முன்னேற்றத்திற்காக வந்து கொண்டிருக்கும் அண்ணன் அண்ணாமலை தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து விடாதீர்கள். ஒரு விரல் புரட்சி, ஒரு விரல் புரட்சி, ஒரு விரல் புரட்சியாக 19/4/2024 நம் கையில் வைக்கக்கூடிய மை, நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய மை என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த முறை விட்டால் நம் தமிழகத்தை கண்டிப்பாக யாராலும் காப்பாற்ற முடியாது. தெய்வ பிறப்பு போல் நமக்கு அவதரித்திருக்கிறார் நமது அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அவருக்காக நமது அடுத்த தலைமுறையினின் முன்னேற்றத்திற்காக ஒரு